புகழ்பெற்ற கார்மல் கார்டன் பள்ளியின் வைர விழா கொண்டாட்டம் நிகழ்வு ஜனவரி பத்து மற்றும் பதினொன்றாம் தேதி நடைபெறுகிறது. புகழ்பெற்ற கார்மல் கார்டன் பள்ளியின் வைர விழா கொண்டாட்ட நிகழ்வு வரும் ஜனவரி பத்து மற்றும் பதினொன்றாம் தேதி கோவை சுங்கம் பகுதியில் உள்ள கார்மல் கார்டன் பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட உள்ளது. இதுகுறித்து பள்ளியின் தாளாளரும் முதல்வருமான அருள் தந்தை ஆரோக்கிய தடயூஸ் மற்றும் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் ஜி நந்தகுமார் ஆகியோர் கூறியதாவது: கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் தேதியில் அப்போதைய கோவை ரோமன் கத்தோலிக்க மறைமாவட்ட ஆயர் மேதகு பிரான்சிஸ் சவரிமுத்து அவர்களால் ஆண்களுக்கான முதல் பதின்ம பள்ளியாக கோவை மாவட்டத்தில் துவங்கப்பட்டது Carmel Garden Matriculation Higher Secondary School. இப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது மற்றும் எழுபதாம் ஆண்டு பழைய முறைகளின்படி பதினொன்றாம் வகுப்பு தொடங்கப்பட்டு நூறு சதவிகித தேர்ச்சியை பெற்றுத்தந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இப்பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் குழுவே நூறு சதவிகித தேர்ச்சியை பெற்று சாதனை படைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கார்மல் மழலையர் பள்ளி துவங்கப்பட்டது. இப்பள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெள்ளி விழா கொண்டாடியது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொன்விழா கொண்டாடியது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைர விழா கொண்டாடப்பட உள்ளது. இப்பள்ளியின் ஆசிரியர்கள் குழு பல்வேறு வெற்றிகளை தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுத்தது. இப்பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு அரசு விதிகளின்படி ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது என்பது பெருமைக்குரிய விஷயமாகும். இப்பள்ளியில் இதுவரை சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயின்று இன்று உலகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் உள்ளார்கள். இங்கு பயின்ற மாணவ மாணவியர்கள் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் பல அரசு துறை, தனியார் நிறுவனங்களில் முன்னணி பணியிலும் உள்ளார்கள். மேலும் பல்வேறு அமைப்புகளில் முக்கிய பொறுப்புகளிலும் உள்ளனர். இந்த வைர விழா ஆண்டில் எங்கள் பள்ளியில் படித்த பனிரெண்டு முன்னாள் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஜெம் ஆஃப் கார்மல் என்ற உயரிய விருதும் வழங்கப்பட உள்ளது. மேலும் வைர விழா நிகழ்வின் ஒரு பகுதியாக இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பில் அருள் தந்தை முடியப்பர் ஆடிட்டோரியத்திற்கு முழுவதும் குளிர்சாதன வசதியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளனர். வரும் ஜனவரி பத்தாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு நடைபெறும் வைர விழா கொண்டாட்ட துவக்க நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக இப்பள்ளியின் தலைவரும் கோயம்புத்தூர் பிஷப்புமான டாக்டர் எல் தாமஸ் அக்வினாஸ் கலந்து கொண்டு விழா நிகழ்ச்சிகளை துவக்கி வைக்கிறார். கௌரவ விருந்தினர்களாக Coimbatore Vicar General S John Joseph, Carmel Garden Matriculation உயர்நிலைப் பள்ளியின் முன்னாள் தாளாளர் மற்றும் முதல்வர்கள், சுவிட்சர்லாந்து ஜெனீவா உலக சுகாதார அமைப்பின் முக்கிய பொறுப்பில் உள்ள எமது பள்ளியின் முன்னாள் மாணவர் டாக்டர் மாதவா ராம் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொள்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் ஜி நந்தகுமார், செயலாளர் டி ராஜ்குமார் ஆகியோர்களும் கலந்து கொள்கிறார்கள். பதினொன்றாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு நடைபெறும் வைர விழா கொண்டாட்ட நிறைவு விழாவிற்கு சென்னை பள்ளி கல்வித்துறை இயக்குநர் டாக்டர் எஸ் கண்ணப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். மேலும் கௌரவ விருந்தினராக முதன்மை கல்வி அதிகாரி திரு ஆர் பாலமுரளி மற்றும் மாவட்ட தனியார் பள்ளி கல்வி அதிகாரி திருமதி ஏ புனிதா அந்தோணி அம்மாள் ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள். இவ்வாறு அவர் கூறினார். பேட்டியின் போது முன்னாள் ஆசிரியர்கள் ஜோ தனராஜ், சதானந்தம் மற்றும் மைக்கேல் சாமி ஆகியோர் உடனிருந்தனர்.
மாம் கோவை நகரத்தில் ஆண்களுக்கென்று துவங்கப்பட்ட முதல் மெட்ரிக் பள்ளி எம் பெருமைமிகு கார்மல் கார்டன் பள்ளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த பள்ளியானது சென்னை பல்கலைக்கழகத்திலே அங்கீகரிக்கப்பட்டு இன்று சிறப்புடன் செயல்பட்டு தன்னுடைய வைர விழாவை அறுபதாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது. பல்வேறு விதங்களிலே மாணவர்களை உருவாக்கி இந்த சமுதாயத்திற்கு அகிலம் முழுவதற்கும் வழங்கிய ஒரு பள்ளி. இன்னும் மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் மட்டுமல்லாமல் பிற திறன்களிலும் பல்வேறு திறமைகளிலும் வளர்த்த பள்ளி. அகிலம் முழுவதும் பல்வேறு தலைமை பொறுப்புகளிலும் பல்வேறு நிறுவனங்களினுடைய உயர் பதவிகளிலும் இன்னும் சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு உருவாக்கத்திலும் எம் முன்னாள் மாணவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்களோடு இணைந்து அவர்களது வழியிலே சென்று இந்நாள் மாணவர்களும் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளியானது ஆசிரியர்களுக்காக, மாணவர்களுக்காக, இந்த சமுதாயத்திற்காக தொடர்ந்து கல்வி சேவையாற்றி வரும் என்பதை உறுதி கூறுகிறோம். இந்த வைர விழா ஆண்டினுடைய துவக்கத்தின் இன்னும் நாங்கள் சிறப்பாக செய்ய எதிர்வருகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் நாங்கள் உழைப்போம் என்ற மகிழ்வோடு செய்தியை தெரிவித்துக்கொண்டு அனைவருக்கும் வைர விழா வாழ்த்துக்களை முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், இந்நாள் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.